எவர் ஒருவர் குறிக்கோளுடன் போராடுகிறாரோ அவரே வெற்றி பெறுகிறார். ஏனெனில் தாம் எங்கு செல்கிறோம் என்று அவருக்கு தெரியும். இலக்கை முடிவு செய், அதை அடையும் வழியை இறுதி செய். பின் முயற்சி உன் வெற்றியை உறுதி செய்யும். யார் ஒருவர் எதை அடைவதற்கு தகுதி உடையவராக இருக்கிறாரோ அவர் அதை அடையாமல் தடுத்து நிறுத்துவதற்கு இந்த பிரபஞ்சத்தில் உள்ள எந்த சக்தியாலும் முடியாது. தைரியமாக இருங்கள். ஆபத்துக்களை விட்டு விலகி ஓடாதீர்கள், அவற்றை எதிர்கொள்ளுங்கள். ஏனெனில் அனுபவத்திற்கு மாற்று என்று ஒன்று இல்லவே இல்லை. சவால்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்போதுதான் வெற்றியின் உண்மையான மகத்துவத்தை உணர முடியும். விடாமுயற்சி என்ற ஒற்றை நூல் சரியாக இருந்தால் வெற்றி என்னும் பட்டம் நம் வசமே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த மாதிரி நிறைய லைஃப் கோட்ஸ் நம்ம சேனல்ல வரப்போகுது.